சேர சோழ பாண்டியர்களுக்கு அனைத்து மன்னர்களுக்கும் படையுதவி அளித்து வெற்றி வாகை சூடி வைத்த வம்சம்தான் இந்த மலையமான் வம்சம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். மலையமான் திருமுடிக்காரி எந்த படையுடன் நிற்கிறாரோ அந்த மன்னரோட மட்டும்தான் வெற்றி என்று நிலைநாட்டி வைத்துக் கொண்டிருக்கிறார் இந்த மலையமான் திருமுடிக்காரி. இதை சார்ந்து எண்ணற்ற வரலாறுகள் இருக்குது. சங்க இலக்கியங்களாக இருக்கட்டும், கல்வெட்டுகளாக இருக்கட்டும், இதெல்லாம் மலையமான பத்தி நிறைய குறிப்புகள் இருக்கு. நம்மளுடைய பாட புத்தகத்திலேயே மலையமான பத்தி வரலாறு இருக்கு. இது எத்தனை பேத்துக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியல. அதாவது நீங்க வந்து மலையமான் அப்படிங்கிறத பேரை பயன்படுத்தினால் மட்டும்தான் உங்களுக்கு மரியாதை எங்க சென்றாலும் கிடைக்குமே தவிர மீதி எந்த பேரை பயன்படுத்தினாலும் இந்த பகுதிக்குள்ளார மட்டும்தான் இருக்குமே தவிர வெளி மாவட்டத்துல போயிட்டு அந்த பேரை சொன்னீங்கன்னா யாருன்னே தெரியாது. பொதுவா இங்க கவுண்டர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பட்டம் என்ன, சாதி என்ன அப்படிங்கறது நமது இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சாதி என்பது ஒருத்தருக்கு அந்த சமுதாயத்துக்கு மட்டும்தான் இருக்கும். அந்த சாதி இன்னொரு சமுதாயத்துக்கு பேர்ல இருக்காது. ஆனால் மரியாதை பட்டம் என்பது அனைத்து சமூகங்களுக்கும் இருக்கு. கவுண்டர் அப்படிங்கிற பட்டம் 128 சாதிகளுக்கு இருக்கு. அது மலையமானுக்கு மட்டும் இல்ல. ஊரை காவல் காப்பதனாலதான் அவருக்கு காமிண்டன். அந்த காமிண்டன் தான் பிற்காலத்துல கவுண்டர் என்று மாறியது. கவுண்டர் என்பது ஊர் நாட்டாமை, ஊர்ல நல்லது கெட்டது அப்படிங்கிறத பார்க்கக்கூடியதுதான் கவுண்டர். இந்த மலையமான் சார்ந்த இனம் சார்ந்த பங்காளி மக்கள் நிறையவே தஞ்சாவூர் பகுதியிலும் புதுக்கோட்டை பகுதியிலும் திருநெல்வேலியிலையும் திண்டுக்கல்லிலையும் அனைத்து பகுதியிலும் இருக்காங்க. என்னவா இருக்காங்கன்னு தெரியுமா? சேதிராயராகவும் மலையாராகவும் கிளையாண்டாராகவும் காரியாராகவும் அப்படி சேரி கேட்கிறாங்க. இந்த மலையமான் அப்படிங்கிறத கடந்த 5 ஆண்டுகளை நான் பண்ணிட்டு இன்னைக்கு தென் மாவட்டம் முழுவதும் இந்த மலையமானோட பேரை உச்சரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அது மலையமான் இளைஞர் சங்கத்தினால மட்டும்தான் முடியும். கூடிய விரைவில் இந்த மலையமானுக்கு தோகைமலையில மிகப்பெரிய சிலை வைக்கணும். இது அரசாங்கத்துக்கு எங்களுடைய ஒட்டுமொத்த மலையமான் சமூகத்தினுடைய கோரிக்கையா நாங்க வைக்கிறோம். ஏனென்று சொன்னால் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த அனைத்து மன்னர்களுக்கும் இந்த அரசாங்கம் சிலை வச்சிருக்கு. ஆனா இந்த மலையமானுக்கு மட்டும் சிலை வைக்கல.